இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானை மறக்காம அமைக்கிக்கோங்க. அப்படின்னா நாங்க போடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிறது சமைக்காத சத்தான உணவுகளை பற்றி நம்ம அருமையாக பார்க்க போகிறோம். இந்த உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்ல இருந்தே கொண்டு வரும்போது அந்த குழந்தைகளை எப்படி வாழ்நாள் முழுவதும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும், இது பெரியவங்களுக்கும் எப்படி பயனுள்ளதாக இருக்கும். வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து படிப்பு, நம்முடைய அன்றாட குடும்ப தேவைகளை காட்டிலும் மருத்துவத்துக்கு அன்னைக்கு அதிகமான செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன் நம்ம மருத்துவத்துக்கு? அதனால தான் பழைய காலத்தில் ஒரு அருமையான ஒரு பழமொழி உண்டு வந்து, அதாவது வைத்தியனுக்கு கொடுக்கத வாணிபனுக்கு கொடு அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அந்த வியாபாரத்தை நம்ம நல்ல முறையாக சத்தான உணவுகளை வாங்கி சாப்பிடும் போது நம்ம ஆரோக்கியமாகவும் இருப்போம், தேவையற்ற பக்க விளைவுள்ள மருந்துகளை நம்ம சாப்பிட வேண்டாங்க. இந்த விஷயங்களை குழந்தைகளுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நெல்லை மாவட்டம் புளியங்குடியில் உள்ள அன்னை மீனாட்சி பப்ளிக் பள்ளியினுடைய குழந்தைகள் வந்து சமைக்காத சத்தான உணவுகள் எப்படி நாங்கள் சமைச்சிருக்கோம், அதனால என்ன மருத்துவ குணங்கள் அப்படிங்கிற பத்தி அழகான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அதுல என்னென்ன உணவுகளை வித்தியாசமாக செஞ்சிருக்கு, இது குழந்தைகள் அவங்களா சொந்தமாக தயார் பண்ணி கூட கொடுத்துருக்காங்க. சில பெற்றவங்களும் உதவி இருக்காங்க. இது எல்லோருக்கும் பயன்பெறவைகளை இன்றைய யூடியூப் சேனல்ல எல்லாரும் பார்த்து ரசிங்க. உங்களுடைய கமெண்டை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. சமைக்காத சத்தான உணவுகள் எந்த மாதிரியான உணவுகள் அப்படிங்கிறத எல்கேஜில இருந்து டென்த் வரைக்கும் உள்ள பசங்க எல்லாருமே அற்புதமா தயார் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த உணவுகள்ல பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து நல்ல சிறுதானியங்கள், கருப்பட்டிகள், அதே மாதிரி நல்ல மண்டபலம், தேனு, அவலு, ஸோ அந்த மாதிரி உணவுகள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம இதோட இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் போது உடம்புக்கு தேவையான நல்ல விட்டமின் மினரல்ஸ், தேவையான போஷாக்கு மற்றெல்லாம் கிடைக்கிறதாக அந்த மாணவர்கள் சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய இந்த குழந்தைகளுக்கு நிறைய வந்து ரத்த சோகையினால நிறைய இடத்துல பாதிக்கப்படுறாங்க. குழந்தைகளுக்கு நினைவாற்றல் ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த நினைவாற்றலை பெருக்கிறதுக்குண்டான உணவு வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு குழந்தைகளும் எல்கேஜில இருந்து டென்த் வரைக்கும் ஒவ்வொரு குழந்தைகளும் ரொம்ப அற்புதமா அந்த உணவுகளை வந்து நல்லா வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கங்களும் மிகவும் ஒரு அற்புதமா இருக்கு. இந்த குழந்தை பருவத்திலே இந்த மாதிரி நல்லா ஒரு சத்தான சமைக்காத சத்தான உணவு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க எடுத்து பயன்படுத்திங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு நல்ல நீங்க மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அற்புதமா சொல்லியிருக்காங்க. அதாவது வைத்தியனுக்கு கொடுப்பதை வந்து வாணிபனுக்கு கொடு அப்படின்ட்டு வந்து நல்ல அற்புதமான உணவுகளை சமைச்சு அந்த குழந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த குழந்தைகளெல்லாம் நம்ம பாராட்டலாம். இந்த குழந்தை என்னென்ன சத்துக்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற பத்தி ஒரு குழந்தைகிட்ட நம்ம இப்ப பேட்டி எடுக்க போறோம் வந்து. அப்போ உங்க பேர் என்ன?
சந்தோஷம்.
ரைட், இப்போ இங்க என்ன நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு?
ஃபுட் ஃபெஸ்டிவல்னு சமைக்காத உணவு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
ஃபுட் ஃபெஸ்டிவல்னு உணவை ஒரு ஃபுட்டை சமைக்காமல் எப்படியெல்லாம் சாப்பிடலான்னு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த மாதிரி சமைக்கல உனக்குல என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சப் சப்போஸ் நம்ம சமைக்காமல் சாப்பிட்டோம்னா ஆயில் ஐட்டம் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ, வெரி குட்.
ஆயில் சேர்க்காம இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு கொஞ்சம் நல்லது.
ஓகே, ஹார்ட்டுக்கு நல்லது வந்து. Okay, very good. பாருங்க, அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. ஆயில் கலக்காத உணவுகளை நம்ம சாப்பிடும் போது நம்மளுடைய ஆயிலுக்கு நல்லது. ஆயில் சேர்த்துட்டாலே ஆயில் கம்மி தான் அப்படிங்கிறத இந்த அன்னை மீனாட்சி சேர்ந்த ஒரு குழந்தைங்க வந்து சந்தோஷினி, என்னம்மா பேரு? ரொம்ப சந்தோஷினி, நல்லா சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கா வந்து.
சந்தோஷம்.
ஸோ அந்த குழந்தைக்கு நம்ம எல்லாரும் ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கலாம். அதே மாதிரி எல்லா குழந்தைகளும் ரொம்ப அற்புதம் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் நல்ல ஒரு வளமான ஒரு இந்தியா உருவாக்கணும் அப்படின்னா சமைக்காத சத்தான உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுங்க. இன்னைக்கு அநேக கர்ப்பிணி பெண்கள் இன்னைக்கு ரத்த சோகை, ரத்தம் கம்மியா இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான குழந்தைகளை குழந்தை பருவத்தில் இருந்தே நம்ம விதைச்சோம் அப்படின்னா வந்து நிச்சயமா ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு வளமான இந்தியா உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பதிவு செய்தேன் friends. Thank you. Right, okay friends, இப்போ பார்த்தீங்கன்னா அன்னை மீனாட்சி பப்ளிக் பள்ளியில் சமைக்காத சத்தான உணவு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தொகுப்புல பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா இப்போ தான் யூகேஜி முடிச்சு இவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்னால ஏப்ரல் மாசத்துல வந்து இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள எண்ட் ஆயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமான நல்ல ஒரு ஆரோக்கியமான சமைக்காத சத்தான உணவுகளை, நிறைய ஃப்ரூட்ஸ்கள், நல்லா கா சமைக்காத காய்கறிகள் எப்படின்னா கேரட்டு அந்த மாதிரி இதில் கொண்டு வந்து நல்லா வெள்ளரிக்காய், அந்த மாரி தேன், அவல், இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகள் அந்த குழந்தைகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சின்ன குழந்தைகளே வந்து இள வயதிலே இந்த மாதிரி சத்தான உணவு நம்ம கொடுக்கறதுனால நல்ல ஒரு ஆரோக்கியமான தேசத்தை நம்மளால உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட நிகழ்ச்சியில ஒவ்வொரு குழந்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, அற்புதமான நல்ல அவல், தேனு, சர்பத்து, நல்ல இளநீ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு பையன்கிட்ட நம்ம கேட்போம். வந்து நல்ல குட்டி பையனா இருக்கிறான். இந்த பையன் தம்பி நல்லா என்னப்பா கொண்டு வந்திருக்கீங்க?
Fruit salad.
Fruit salad. என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இது என்னது சொன்னீங்க?
Fruit salad.
Fruit salad. Okay. இந்த நீங்க உங்களுக்கு இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குங்க?
நெருப்புல சமையல்.
நெருப்பு இல்லாத சமையலா? Very good. Right. இந்த சமையல்னால என்ன நன்மைகள் தெரியுமா உங்களுக்கு?
ஆ நம்ம நம்ம நல்லா படிக்கலாம், நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம், பலம் நல்லா கிடைக்கும்.
என்ன நன்மைகள் சொல்லுங்க பாப்போம். ஆ ஓகே.
சத்தான உணவு சாப்பிடும்போது நம்ம நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம்.
ஆ very good,
பெரிய பிள்ளையான பிறகு நம்ம நம்ம ஸ்ட்ரென்த் நம்ம விட்டு போகாது.
very good, very good, very good.
அடுத்து நம்ம
ஆ இதை சாப்பிடறதுனால என்ன நன்மைகள் மற்றவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமா,
என்ன சொல்ல போறீங்க மற்றவங்களுக்கு?
இது இது சாப்பிடும்போது மூளைச்சும் நல் மூளை
ஆ மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். Very good, very good. வேற நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம் இல்லையா?
கா காலு கை வலிலாம் வராது.
கை கால்களெல்லாம் வராது. நல்லா சமைக்காத சத்தான உணவுகளை சாப்பிடும் போது. வெரி குட் சில்ட்ரன், எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். பாருங்க, வெரி குட். பாருங்க, சமைக்காத சத்தான உணவுகளை சாப்பிடும் போது கை கால் வலியெல்லாம் நமக்கு வராது அப்படிங்கறத அற்புதமா சொல்லியிருக்காங்க. Very good. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
I am coming from Veerasigamani.
You coming from Veerasigamani. உங்க ஊர் பேர்ல நல்ல ஒரு வீரம் இருக்கு இல்லைங்களா? ரைட், நல்லா வீரமா பேசுறீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். தொடரட்டும். இதே மாதிரி உங்க பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் இந்த மாதிரி உணவுகளை சமைக்கணும்னு சொல்லுங்க. Thank you.
Welcome.
Okay, thank you.